அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரே ஒரு முறை நான் சொல்லும் இந்த அற்புதமான சிவமந்திரத்தை இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சொல்லிவிட்டால் உங்கள் துன்பங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போகும். பிரதோஷ நேரத்தில் சொல்ல முடியாதவங்க வேறு எந்த நேரத்தில் உங்களால் சொல்ல முடியுமோ ஒரே ஒரு முறை எப்படி சொல்லணும், என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். மகா சிவராத்திரி இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வீட்டில் இருந்தபடியே சிவதரிசனம் காண, சிவத்துடன் இணைந்திருக்க, உங்களுக்குள் இருக்கும் சிவத்தன்மையை கண்டுபிடிக்க, நான்கு ஜாமங்களும் சிவ பூஜைகள் எளிமையாக செய்ய, நான்கு ஜாம சிவமந்திரங்களை உபாசனை பெற, சிவதீட்சை வீட்டில் இருந்தபடியே பெற, ருத்ர ஹோமத்தில் கலந்து கொள்ள வாருங்கள். மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி வரை மட்டுமே இந்த குழுவுக்கு பதிவுகள் நடைபெறும். இந்த குழு இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஏழு மணி வரை பதிமூன்று மணி நேரங்கள் தொடர்ந்து செயல்படும். வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்கள் வழங்கப்படும். இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை தேய்பிறை பிரதோஷ நன்னாள். ரொம்ப அற்புதமான தேய்பிறை பிரதோஷம். நான் ஒரு மந்திரம் தரேன். இந்த மந்திரத்தை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் அமர்ந்து ஒரு முறை சொல்லுங்கள். சிவாலயத்துக்கு போக முடியலையா, உங்கள் வீட்டிலேயே லிங்கத்துக்கு முன்பாக அல்லது ஈசன் சிலைக்கு முன்பாக அல்லது ஈசன் படத்துக்கு முன்பாக அல்லது தீபத்திற்கு முன்பாக வடக்கு திசை நோக்கி நின்று இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொன்னால் போதுமானது. பல அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஓம் சிவ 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 சிவாய நமக, ஓம் சிவ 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 சிவாய நமக என்ற இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் கூட போதுமானது. உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னா பதினோரு முறை சொல்லுங்க, அல்லது இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க, அல்லது ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்க. ஓம் சிவ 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 சிவாய நமக என்று எவர் ஒருவர் தேய்பிறை பிரதோஷம் என்று சொல்லுகின்றாரோ நிச்சயமாக ஈசனின் அருளால் துன்பங்கள் விலகி ஓடும். அன்பு சொந்தங்களே, இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகா சிவராத்திரி அன்று நமது அன்னசேவா குழு சார்பாக நடக்கும் அன்னதானத்திற்கு மனம் இருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.